வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் மெனு தான் பார்க்க போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பண்ணலாம், டின்னருக்கும் பண்ணலாம். கோதுமை ரவையை வச்சு அருமையான சுவையில் கோதுமை கார கொழுக்கட்டை, அது கூடவே அதுக்கு பொருத்தமாக ஆந்திரா மிளகாய் சட்னி, இது ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 25 வரமிளகாய் இருக்கும். அது ரெண்டு ரெண்டு மாதிரி உடச்சிட்டு உள்ள உள்ள விதைகளில் ஒரு சிறிதில் விதைகள் வச்சுருக்கேன், ஒரு சிறிது விதை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு நமக்கு காரம் வேணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் விதைகள் வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து நான் விதைகளை எடுத்துகிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா புளிப்பான தயிர் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன். புளிப்பான தயிர் எடுத்துகிட்டு அதில் இந்த வரமிளகாவை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு இந்த வரமிளகாவை இந்த மாதிரி நம்ம புளிப்பு தயிரில் ஊற வச்சு செய்யும்போது நமக்கு அந்த மிளகாவோட காட்டமும் தெரியாது, அதே சமயத்தில் வயிற்றுக்கும் எதுவுமே பிரச்சனை பண்ணாது. தயிர் நல்லா மிளகாய் ஊறிடுறதுனால. இப்போ இதை ஒரு 3/4 மணி நேரம் வரைக்கும், ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் வரைக்கும் ஊற விட்டிங்கன்னா சாஃப்டாக மிளகாய் நல்லா ஊறி வந்துடும். அப்படியே இருக்கட்டும். இப்போ இது ஊறி வர்றதுக்குள்ளே ஒரு சிலது வறுத்து அரைக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன். கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, 3/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம், ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் லேசாக நிறம் மாறிட்டு வறுபட்டு வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ வறுபட்டு நல்லாவே வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுருங்க. இப்போ ஆறி வந்த மல்லி சீரகத்தை மிக்சி கப்பில் சேர்த்துருக்கேன். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா நான் மைய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி நல்லா மைய வச்சுக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி. நம்ம புளிப்பு சேர்க்கும்போது காரம் அவ்வளோவா தெரியாது, டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இந்த அளவு மட்டும் குறைவாக சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பெரிய சைஸ் பூண்டு கிட்டத்தட்ட சின்ன சைஸ் பல் பூண்டு ஒரு 15 பல் அளவுக்கு பூண்டு இருக்கும், அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த தயிரோடு சேர்த்துக்கோங்க. இப்போ தயிரோடு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த தயிரில் இருக்கிற ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக மஞ்சி வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ இந்த மிளகாய் தொக்கை நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு அடுப்பில் மறுபடியும் அதே கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகாய் சேர்த்துருக்கோம், வர மிளகாய், அதனால் நல்லெண்ணெயில் சேர்த்து தாளிச்சிக்கிறது நல்லது. அது கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்துடுச்சு. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக வாசனைக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மிளகாய் தொக்கை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மிக்சி கப்பை அலசிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணி நிறைய சேர்த்துட்டோம்னா அது வற்றி வர்றதுக்காக ரொம்ப நேரம் நம்ம வச்சு வதக்க வேண்டியிருக்கும். அதனால் குறைவாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வேலை முடியும். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஊற்றிருந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சிட்டு வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு பாருங்கள், எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு கொதித்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கொதிக்க விட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 4 நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. நமக்கு நல்லா சுவையான மிளகாய் தொக்கு ஆந்திரா ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் 2 வரமிளகா, அது கூடவே 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம், அதை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு இது கூட சேர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த ஊற வச்சுருந்த பருப்பை மட்டும் சேர்த்துக்கோங்க, தண்ணி சேர்க்காம. இதையுமே பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா மைய வைக்கக்கூடாது, கரகரப்பாக மைய வச்சு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கரகரப்பாக மைய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற, வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் மெஷரிங் கப்பால் 1 கப் அளவுக்கு சம்பா ரவை கோதுமை ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரிஞ்சிடாமல் நல்லா வறுபட்டு வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா நிறம் மாதிரி வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு மறுபடியும் அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம் பருப்பு 2 ஸ்பூன் சேர்க்கும்போது வாயில் கடிபடும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேண்டாம்னா நீங்கள் 1 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம் பருப்பு நல்லா செவந்து வந்த பிறகு இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வாசனைக்காக, அது கூடவே ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணியிருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சியுமே பொடியை கட் பண்ணியிருக்கேன். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் நம்ம ஏற்கனவே கரகரப்பாக பொடிச்சு வச்சுருந்தோம் அந்த பருப்பு மிளகாய் அதை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. நம்ம வதக்கெல்லாம் வேணும்னு அவசியம் இல்லை, கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இது கூடவே 1/4 கப் துருவுன தேங்காய். இது தேங்காவை நீங்கள் பல்லு பல்லாக பண்ணி போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கலாம். துருவும் போது நமக்கு எல்லாத்துலேயுமே ஒன்றா சேர்ந்து கிடச்சி வரும். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம 1 கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருந்தோம். அதுக்கு 2.5 கப் அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். இப்போ அதை சேர்த்துட்டு அது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் அந்த ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற அந்த சம்பா ரவையை ஒரு கையால் போட்டுக்கிட்டே கலந்து விடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி விடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கோதுமை ரவை வேகிறதுக்கு டைம் எடுக்கும். நல்லா வெந்து வரும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ மூடி வச்சுருந்து ஒரு 10 நிமிஷம் ஆகுது. உங்களுக்கு பார்க்கும்போது தண்ணி நல்லா வற்றிட்டு வந்திருக்கு பாருங்கள். ஆனாலுமே இன்னும் கொஞ்சம் நமக்கு தண்ணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இப்போ இதுக்கப்புறம் மூடாமல் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 4-5 நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு வந்துடும். இப்போ பார்த்தா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ நான் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டாக ஆற விடக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு இருக்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் ஆறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆற வச்சுருந்து கொஞ்சம் சூடு இருக்குது. சூடு இருக்கும்போது இந்த மாதிரி கொழுக்கட்டைகளாக பிடிச்சிக்கோங்க. நல்லா ஆறின பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு கோதுமை ரவைன்றதுனால உதிர்ந்து உதிர்ந்து வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் சூடாக இருக்கும்போது லைட்டாக பிடிச்சிக்கோங்க. கை பொறுக்கிற சூடு இருக்கிற வரைக்கும் நீங்கள் கொழுக்கட்டை ஷேப்பில் பிடிச்சிக்கிறதுனாலும் பிடிச்சிக்கலாம். இப்போ வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதி வந்த பிறகு ஒரு காட்டன் துணி போட்டு இட்லி தட்டில் வச்சுருக்கேன். நீங்கள் எண்ணெய் தடவிட்டு வச்சு வேக வைக்கிறதுனாலும் வேக வைக்கலாம். இப்போ அதில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சு அந்த கொழுக்கட்டைகளை உள்ளே வச்சுடுங்க. தண்ணி கொதி வந்திருக்கிறதால ஒரு 7-8 நிமிஷத்துக்கு வெந்து வந்தால் போதும். நமக்கு ஏற்கனவே நம்ம அந்த கோதுமை ரவையை வேக வச்சு தான் வச்சுருக்கோம். மீதம் உள்ளது மட்டும்தான் வேகணும். இப்போ வச்சுட்டு நான் ஒரு 7-8 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி விட்டுறேன். நல்லா இது வெந்து வந்துட்டுட்டும். அப்போ நமக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருந்து ஒரு 8 நிமிஷம் 9 நிமிஷம் கிட்டவே ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உடனே எடுக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா நமக்கு நல்லா எடுக்கிறதுக்கு வரும். நமக்கு நல்லா அருமையான ஹெல்தியான கோதுமை ரவை கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. எப்போவுமே நம்ம கிச்சடி உப்புமான்னு பண்ணி கொடுக்காம ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.